அஸ்ஸலாமு அலைக்கும். இதோ மயிலாடுதுறை மக்களுக்காக நம்ம மொழினால 10 நாளைக்கு சூப்பரான ஆஃபர் போட்டிருக்கிறோம். 350லேருந்து 850 ரூபா வரைக்குமே நம்ம கடையில் அபாயா புது கலெக்ஷன்லேருந்து சிம்பிள் ஒர்க்கு, மதர்சா, ஸ்கூல் யூஸ் எல்லாத்துக்குமே நம்ம கடையில் ஆஃபர் போட்டிருக்கிறோம். சில நம்ம கடைக்கு வாங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹாப்பி வில்லேஜ் ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஆப்போசிட்ல தான் நம்ம கடை இருக்குது. சில நம்ம கடையை வந்து விசிட் பண்ணுங்க. கரெக்டாக 10 நாளைக்கு தான், 7ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் போட்டிருக்கோம். இந்த ஆஃபர் யார் யாருக்கெல்லாம் சேரணுமோ சீக்கிரமாக ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு. ஸ்பெஷலாக குறிப்பிட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பிட்ட சில மாடல் வந்துட்டு உங்களுக்காக ஸ்பெஷல் ரேட்டு, ஷாலோட விலை வெறும் 100 ரூபாய்க்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஷாலா அதையும் பார்க்கலாம். இதோ உங்களுக்காக சூப்பரான மாடலு எல்லா கலெக்ஷனுமே வச்சுருக்கோம் பாருங்க. இந்த ரஃப் யூஸ்லேருந்து எல்லா ஒர்க்கும் சிஒய் கிளாத்து, இந்தியன் அல்மாஸு, நிதா கிளாத்து, ருக்ஷார் ஃபேப்ரிக்கு எல்லா டிசைன்ஸும் வந்துருக்குது பாருங்க. எல்லாம் ரெடியாக இருக்குது. ஷாலா அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நான் எல்லா டிசைனுமே நம்ம டிஸ்பிளேல ஓரளவு போட்டிருக்கிறோம். இது இல்லாமல் நிறைய எல்லா சைஸுமே கிடைக்கும் உங்களுக்கு. 52லேருந்து 58 வரைக்குமே எல்லா சைஸ்லையுமே குவான்டிட்டி இருக்குது. நம்ம கடையில் முக்கியமாக குறிப்பிட்டு என்னன்னா மணப்பெண்ணுக்கு தேவையான பொருள் எல்லா நம்ம கடையில் எல்லா கடையிலுமே இருக்குது. இன்ஷால்லா அந்த மாதிரி நம்ம மயிலாடுதுறையிலையும் இருக்குது. எல்லா வீடியோவுமே நம்ம கும்பகோணத்தில் தான் போட்டிருந்தோம். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம மயிலாடுதுறையில் போட்டிருக்கோம். இன்ஷால்லா இந்த நம்ம கடையுமே அதிகமாக ஷேர் பண்ணி மணப்பெண்ணுக்கு தேவையான பொருளை எடுக்கணும்னா நம்ம கடைக்கு வாங்க. சரியான விலையில நல்ல பொருளை எடுத்துகிட்டு போகலாம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் சூப்பரான ஒரு புர்கா ஷோரூம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மொலினா ஒன்று இருக்குது. நம்ம கடைக்கு வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.